என்னைக்காவது கடவுளுக்கு இவ்வளோ ஆக்சிஜன் கொடுத்துருக்கீங்களே உங்களுக்கு நன்றின்னு யாராவது சொல்லியிருக்கோமா? எனக்கு இது கொடுக்கல, எனக்கு அது நடக்கல, இது கிடைக்கல, இதுதான் சொல்லிட்டு இருப்போம். கடவுள் கொடுத்த எவ்வளோ விஷயங்கள் இருக்கு வாழ்க்கையில. ஆக சந்தோஷம்ன்றது நம்ம கிட்ட இல்லாதது கிடைக்கிறது இல்ல சந்தோஷம், நம்ம கிட்ட கிடைச்சிருக்கிறதே அனுபவிக்கிறது தான் சந்தோஷம். எவ்வளோ விஷயங்கள் இருக்கு, யோசிச்சு பாருங்க. இந்த ஆக்சிஜன் மாதிரி நீங்க எல்லா விஷயத்தையும் எடுத்துக்கோங்க. சாதாரணமா இருக்கும்போது இங்க இருந்து அந்த ஒரு ஐம்பது அடிக்கு நூறு முறை நடப்போம். அதே காலில் ஒரு சின்ன மைல்டு ஏர் கிராக்குன்னு டாக்டர் சொல்லிடுவாரு, நடக்கவே முடியாது. நடந்தா நாலு பேர் நம்மளை பிடிச்சுக்கணும். என்னைக்காவது இப்படி சந்தோஷமா நடக்கிறதுக்கு என்னைக்காவது கடவுளுக்கு thank பண்ணியிருப்போமா? இப்படி எல்லா விஷயமே காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் நம்ம வாழ்க்கையில மிராக்கல்ன்றது என்னைக்கோ ஒரு நாள் நடக்கல, ஒவ்வொரு செகண்டும் நம்ம வாழ்க்கையில மிராக்கல் நடந்துட்டு தான் இருக்கு.